நாங்கள் தென்பாதி திருச்சபையிலிருந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். நீங்க எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கணும், நல்ல வீடுகளை கட்டணும், பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், பிள்ளைகள் நல்லா படித்து நல்ல உத்தியோகத்துக்கு போகணும், பிள்ளைகள் நல்ல வழியில நடக்கணும். இயேசு சொல்றாரு, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பாதை வேணும், நம்முடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வழிகாட்டி வேணும். நல்ல ஒரு வழிகாட்டி தான் நல்ல பாதையில காட்டுவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள்லாம் இன்னைக்கு கெட்ட வழியில போ போறாங்க. பான்பராக்கு போத வஸ்துகளுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. சின்ன வயசுல குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா போக போக கொலை, கொள்ளை, இப்படி பல விதமான பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாவத்தின் சம்பளம் மரணம்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட பாவங்கள் செய்கிறதுனால அந்த குடும்பத்துல சமாதானமா இருக்க முடியாது. இப்ப ஒரு குடிக்கிற ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கடைசியில டாஸ்மாக்ல கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அந்த குடும்பத்துல வருமானம் குறைஞ்சிரும். நல்ல விதமா அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சட்டை வாங்கி கொடுக்க முடியாது, நல்ல ஒரு வீடு கட்ட முடியாது, நல்ல விதமா சாப்பிட முடியாது. அப்ப பாவ வாழ்க்கை வாழும் பொழுது அந்த குடும்பத்துல கஷ்டமும் நஷ்டமும் போராட்டமும் சஞ்சலமும் தவிப்பும் கண்ணீருமா தான் இருக்கு. இப்படி பாவத்துல வாழ்றதுனால அந்த பாவம் செய்கிற அந்த குடும்பத்துல ஒரு சமாதானம் இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது. எப்பொழுதும் சண்டையும் சச்சரவுமா இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, என்ன பின்பற்றுங்கிறாரு. அப்ப இயேசுவை நம்ம நம்பி அவரை நம்ம பின்பற்றும் போது நமக்கு ஒரு நல்ல பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். நல்ல நேர்மையா வாழணுங்கிற ஒரு உணர்வு ஆண்டவர் கொடுப்பாரு. பரிசுத்தமா வாழணும், நேர்மையா நடக்கணும், நேர்மையா பேசணும், நேர்மையா பழகணும், நேர்மையா வாழ்க்கை நடத்தணுங்கிற அந்த உணர்வை கடவுள் இயேசு கொடுப்பாரு. அப்படி நம்ம அவர் வழியில நடக்கும் பொழுது, அவர் நமக்கு அவர் காட்டுகிற அந்த பாதையில நம்ம போகும்போது நம்ம எல்லா வகையிலையும் ஆசீர்வாதமா இருக்க முடியும். இன்றைக்கு நாங்கெல்லாம் இயேசுவை பின்பற்றி அவருக்கு பயந்து நடக்கிறதுனால கடவுள் எங்களை ஆசீர்வச்சிருக்கிறாரு. உங்களை எல்லாம் மதம் மாத்துறது எங்களோட நோக்கம் அல்ல. நீங்க இருக்கிற மதத்திலே இருந்துக்குங்க, நீங்க இருக்க உங்க பேரு அப்படியே இருக்கட்டும். ஆனா ஒன்னே ஒண்ணு, யாரை நம்பணும் அப்படின்னா இயேசுவை மட்டும் நம்பி பாருங்க. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுடைய குமாரன் இயேசு கிறிஸ்து. அவர் இயேசு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் பிறந்து வந்தார். கன்னி வயிற்றிலிருந்து அவர் பிறந்து வந்தார். அவர் கன்னி வயிற்றிலிருந்து பிறந்ததுனாலதான் அவரை தெய்வம்னு ஏற்றுக்கொள்ளுகிறோம். முப்பது வயசுல ஊழியத்துக்கு வர்றாரு. ஊழியத்துக்கு வந்து அவர் எல்லாருக்கும் நன்மை செய்கிறவராய் எங்கும் சுற்றி திரிந்தார்னு எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு குருடனுடைய கண்ணை திறந்தாரு, சப்பானியை நடக்க வச்சாரு, குஷ்டரோகியை சுகமாக்கினாரு, மரித்த லாசருவை உயிரோட எழுப்பினாரு, மரித்து போன ஒரு சிறு பெண்ணை இயேசு உயிரோட எழுப்பினார், மரித்து போன ஒரு வாலிபனை உயிரோட எழுப்பினார், தண்ணீர்ல நடந்து போனார், தண்ணீரை திராட்சரசமா மாற்றினார். பல புதுமைகளையும் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் இயேசு செய்தார். அந்த இயேசு இன்றைக்கும் அற்புதங்களை செய்தார் பாருங்க. ஒரு நாள் ஒரு யூடியூப்ல பார்த்தேன், ஒரு செத்து போய் சாவுப்பெட்டியில வச்சிருக்கிறாங்க. ஒரு பாஸ்டர் போய் ஜெபம் பண்றார், செத்து போனவன் எந்திரிக்கிறான். இன்றைக்கு இயேசு இன்றைக்கும் அற்புதம் செய்றாரு. இன்றைக்கும் பிசாசுடைய கிரிகளை எல்லாம் அழிக்கிறார், பொல்லாத கிரிகளை எல்லாம் அழிக்கிறார், வியாதியை மாற்றுகிறார், உங்களுக்கு சுகத்தையும் கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார். இன்றைக்கும் இயேசு அற்புதம் செய்கிறார். அந்த இயேசு நமக்காக ஒரு தரம் சிலுவையிலே பலியான அன்னைக்கு நமக்கு ஒரு கஷ்டம் வந்தாக்க போய் பலி செலுத்துறோம் இல்லையா, மிருகத்தை பலி கொடுக்கிறோம் இல்லையா, அதே போல இயேசு நமக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி நமக்காக பலியாயிட்டாரு. அந்த இயேசுவை எனக்காக இயேசு ரத்தம் சிந்தி பலியானார் சொல்லி நீங்க நம்பினா போதும், நாம வாழ்க்கையில பிழைத்துக் கொள்வோம். நாம் செய்கிற பாவங்கள் தான் நமக்கு அது சாபமாய் மாறுகிறது. இயேசுவை நம்பும் பொழுது அந்த சா பாவத்தை மன்னித்து அந்த சாபத்தை நம்முடைய வாழ்க்கையில இருந்து இயேசு எடுத்து போடுகிறார். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த சாபம் நீங்கிட்டுன்னா நாம செய்யற எல்லா வேலையும் ஆசீர்வாதமா இருக்கும். சில பேர் நினைப்பாங்க, சில பேர் நல்லா உழைப்பாங்க, நல்ல வருமானம் இருக்கும், ஆனா ஒரு நல்ல ஒரு வீட்டை கட்ட முடியாது, நல்ல விதமா பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாது, நல்ல விதமா வாழ முடியாது, எப்ப பார்த்தாலும் வியாதி, எப்ப பார்த்தாலும் மரணம், எப்ப பார்த்தாலும் இந்த கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சாபம். அந்த சாபம் நான் செய்த பாவமா இருக்கலாம், அல்லது நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவமா இருக்கலாம். நாம் செய்கிற அந்த பாவம் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அது சாபமாய் மாறிவிடுகிறது. ஆனா இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் அவரை நான் ஏற்றுக்கொண்டதுனாலதான். இன்னைக்கு அவரை நான் ஏற்றுக்கொண்டு அவரை நம்புறதுனால, அவரை பின்பற்றி வாழ்றதுனால இன்னைக்கு இயேசு என்ன சந்தோஷமா மகிழ்ச்சியா வச்சிருக்கிறார். எங்களுக்கு இப்ப எங்களை ஆசீர்வதிச்ச ஆண்டவர், எங்களை நல்லா வச்சிருக்கிற இயேசு உங்களையும் நல்லா வைப்பாரு. நீங்க அவரை நம்புங்க. உங்க கூட கஷ்டத்தெல்லாம் ஆண்டவர் மாத்துவாரு, உங்க கண்ணீரெல்லாம் மாற்றுவாரு, உங்க வேதனையெல்லாம் மாத்துவாரு. இயேசு சொல்றாரு, உன் துக்கம் சந்தோஷமாய் மாறுன்னு சொல்றாரு. உங்க ஜெபத்தெல்லாம் ஆண்டவர் கேட்பாரு, உங்க வேண்டுதலெல்லாம் இயேசு கேட்பாரு. இயேசு சொல்றாரு, ஆபத்து காலத்துல என்ன நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு எட்டாததும் உனக்கு அறியாதமான பெரிய காரியங்களை செய்வன் இயேசு சொல்றார். அதாவது இயேசு நோக்கி நம்ம ஜெபம் பண்ணி கேட்டா நம்முடைய ஞான அறிவுக்கும் நம்முடைய பலனுக்கும் அப்பாற்பட்ட பெரிய நன்மைகளை, பெரிய ஆசீர்வாதங்களை இயேசு செய்வார். இந்த இயேசுனுடைய கிருபை, அந்த இயேசுனுடைய அருள் உங்க வாழ்க்கையில வரும் பொழுது நீங்க நல்ல சந்தோஷமா இருப்பீங்க, சமாதானமா இருப்பீங்க, நல்ல பாதுகாப்போடு இருப்பீங்க, நல்ல பிள்ளைகளை படிக்க வைப்பீங்க, நல்ல வீடுகளை கட்டுவீங்க, நல்ல சமாதானமா இருப்பீங்க. இயேசு தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.